வெள்ளிக்கிழமை இன்றைக்கி வைகுண்ட ஏகாதசிங்க. இன்றைக்கி நேரமாக எழுந்திரிச்சிட்டோம். வைகுண்ட ஏகாதசிக்கு வீட்டு வாசல் நல்லா கூட்டிட்டுங்க, சாணம் தெளிச்சிட்டு கோலம் போட்டாச்சு. வீட்டு வாசல் நல்லபடியாக கோலம் போட்டு விளக்கு போட்டாச்சுங்க.
கீழே போட மாப்பிள்ள.
வெள்ளிக்கிழமை வைகுண்ட ஏகாதசிங்க.
இதோ நம் யாதவ சிம்மனும் ரங்கநாதனும் ஒருங்கே எழுந்தருளும் காட்சியை நாம் சேவித்து வருகிறோம். ஆஹா, அப்படி இருவருமே ரத்னாங்கியை சாற்றிக் கொண்டு மிளிர்கின்றனர். எப்படி இந்த தேஜோ விசேஷமானது, அதாவது எப்படி இந்த ஒளி ஒரு ஒளி தீபமாக பேர் காத்திருந்தனர். என்ன பாக்கியம் செய்தோம்? அவர்கள் தவமிருந்து பெற்ற பிள்ளை, அவர்கள் தவமிருந்து பெற்ற பிள்ளை அவர்களுக்காக கொடுத்த வியாஜமாக வைத்துக் கொண்டு அவனை ஒரு காரணமாக வைத்து நமக்காக இந்த சரணாகதி சாஸ்திரத்தை அருளினானே, அவனுக்கு இப்படி சொல்ல வேண்டும்.
வீட்டில் அழகாக சாமி கும்பிட்டாச்சுங்க.
இந்த அர்ஜுனன் என்பது ஒரு காரணமே. நம் அனைவரும் இன்றளவும் கீதையை படித்து அவனை அடைய வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்திற்காக நம் அனைவருக்குமாக கீதையை சொன்னவன் இந்த பார்த்தசாரதி. அது மட்டுமா, ஸ்ரத்தையுடன் கொடுக்கக்கூடிய எந்த வஸ்துவையும் அவன் ஏற்காமலா போவான்? நம் நம் ஆத்மாவை நம்மையே நம்ம அவனுக்காக அர்ப்பணித்தால் நம்மளிடம் இருக்கக்கூடியதான குற்றம் குறைகளை பாராமல் நம்மளை ஏற்றுக்கொள்வானே. இப்படி அனைவரும் கொடுத்ததான அந்த தயிர் வெண்ணெய் சகலத்தையும் அவன் அவங்களுடன் சேர்த்து நம்மளை வாங்கி கொண்டு நம்மளுக்கு சரணாகதியை நாம் அனுஷ்டித்தோமேயானால் நமக்கு அவன் பரமபதத்தை கொடுக்காமலா போய்விடுவான் இந்த கண்ணன்.
சாமி கும்பிட்டோங்க. பெருமாளுக்கு வந்து நெய் தீபம் போட்டிருக்கோங்க.
பத்திரம் புஷ்பம் பழம் தோணும் தோயம் யோமே தீர்த்தம் ஒரு இலை, அப்படி மூலார்களை கூடியிருந்து குளிர்பேர என்பாவாய் என்பது போல ஜகத் சுபீட்சமாக இருக்க வேண்டும்.
நல்லபடியாக கும்பிட்டுங்க. சுட சுட சோறு, பூசணிக்காய் போட்டு பருப்பு சாம்பார்,
இந்த லோகம் நல்லா இருக்கணும். நம்ம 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 மட்டும் இல்லாமல் நம்மை சார்ந்தவர்கள் அனைவரும் நிலைபெற்று இருக்க வேண்டி நாம் பிரார்த்திப்போம்.
பருப்பு ரசம்,
அது அதே போல இந்த
பூசணிக்காய் வந்து வணக்கி வச்சுருக்கோங்க. இன்றைக்கி ஸ்பெஷலைஸ் பூசணிக்காய் தாங்க. சுட சுட சோறு, பருப்பு சாம்பார், பூசணிக்காய் பொரியல் எல்லாம் தயாராக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம்.